திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 259. திருஆலவாய்க் காண்டம் வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி 2. ஸ்ரீ ParanjothiMunivar திருவாதவூரின் சிறப்புகளை முதலிலே போற்றுகின்றார். எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திரு அவதாரம் செய்கின்ற புண்ணிய ஸ்தலம் திருவாதவூர் என்கின்ற ஸ்தலம். அங்கே எல்லாம் வல்ல சிவ பரம்பொருள் வேதநாயகர் என்ற திருநாமத்தோடும் அன்னை பராசக்தி ஸ்ரீ ஆரணவல்லி என்ற திருநாமத்தோடும் அருள் பாலித்து வருகின்ற மிக பழமையான திருக்கோயில், மிக பழமையான திருத்தலம். இத்தகைய திருவாதவூர் திருத்தலத்தை ஸ்ரீ ParanjothiMunivar போற்றுகின்றார். அதன் அடிப்படையில் திருவாதவூர் தல விசேஷங்கள், தல வரலாற்றை நாம் முதலிலே சிந்திப்போம். ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளை தன்னிடம் திரு அவதாரம் செய்யும் அளவு தவம் செய்த அந்த புண்ணிய பூமி, அந்த புண்ணிய தலத்தை முதலிலே வணங்கி அந்த தலச்சிறப்புகளை முதலில் சிந்திப்போம். திருவாதவூர் என்கின்ற ஸ்தலம் அமிழ்தினும் இனிக்கும் அருந்தமிழ் காத்த பாண்டிய நாட்டின் பழம்பதி. அப்பாண்டிய நாட்டின் தலைநகர் மதுரை. பரிபாடல் என்ற இலக்கியத்திலே வைகைக்கென்றும் மதுரைக்கென்றும் 30 செய்யுள்களை கொண்ட சிறப்புடையது மதுரை. இந்த மதுரையிலிருந்து சிறிது தூரத்தில் அமைந்திருக்கின்ற திருநகரம் திருவாதவூர். மூர்த்தி, தீர்த்தம், ஸ்தலம் என்று மூன்றினாலும் மிகச் சிறப்பான உயர்வை கொண்ட ஸ்தலம். வாயுதேவர் சிவபெருமானை இங்கே வழிபட்ட இடம். எனவே இதற்கு வாதபுரம் என்றும் வாதவூர் என்றும் சமீரணபுரம் என்றும் பெயர்கள். பாண்டியபட்டணம், பைரவபுரம், சம்யாக காணம் என்று இதற்கு மற்றைய நாமங்களும் இருக்கின்றன. திருவாதவூரின் காவல் தெய்வங்களாக 2 தெய்வங்கள் இருக்கின்றன. திருவாதவூர் திருத்தலம், அதிலே இருக்கின்ற சிவபெருமான் எழுந்தருளியிருக்கின்ற திருக்கோயில், திருக்கோயிலிலிருந்து சிறிது தூரத்தில் மிகப்பெரிய ஏரி ஒன்று இருக்கின்றது. இந்த ஏரிக்கு விஷ்ணு தீர்த்தம் என்று பெயர். இந்த ஏரிக்கரை ஓரத்தில் ஒரு கம்பத்தின் மேலே பொலிவோடு நிற்கின்றது புருஷாமிருகம். இதை மக்கள் ஏரி காவல் தெய்வம் என்று போற்றுகின்றனர். இந்த ஊரில் மழை பெய்யவில்லை என்றால் ஊர் மக்கள் ஒன்று கூடி 100 தேங்காய்களை கருக்கி மேளதாளத்துடன் சென்று புருஷாமிருகத்தின் மேல் அதை பூசுவர். இந்த பூஜை செய்தவுடன் மேகங்களெல்லாம் ஒன்று திரண்டு நல்ல மழை வேண்டுமளவு மழை பொழியும். இது இங்கே இருக்கின்ற ஐதீகங்களிலே ஒன்று.
இந்த புருஷாமிருகத்தின் கீழே இருக்கும் கம்பங்கள் அது ஏரியின் நீரின் ஆழம் காட்டும் அளவுகோலாக நிமிர்ந்து கம்பீரமாக இருக்கின்றன. ஸ்ரீ வேதநாத பெருமான் திருக்கோயிலும் ஏரியின் கரையிலே மிக கம்பீரமாக இருக்கின்ற திருக்கோயில். இந்த ஏரிக்கரைக்கு இந்த பக்கத்திலே ஒரு பிடாரி கோயில் என்கின்ற கிராம காவல் தெய்வம் கோயில் அமைந்திருக்கின்றது. வைகாசியில் வரும் அமாவாசைக்கு முன்னே வரும் செவ்வாய்க்கிழமை அன்று பிடாரி கோயில் கொடியேற்றம் நடக்கும். ஸ்ரீ வேதநாயகர் ஸ்ரீ ஆரணவல்லி அம்மை திருக்கோயிலிலிருந்து ஆதிசைவ அந்தணர்கள் திருக்கோயிலிலே இருக்கின்ற வித்தக துர்க்கை என்ற விக்கிரகத்தை பிடாரி கோயிலுக்கு எழுந்தருளச் செய்வர். பின்னர் மந்திரபூர்வமான கிரியைகளை நடத்துவர். நலம் சிறக்கும் திருவிழா 10 நாட்கள் நடைபெறும். அதன் பின்னர் வித்தக துர்க்கை விக்கிரகம் வேதநாதர் திருக்கோயிலுக்கு எழுந்தருளச் செய்யப்படும். இனி திருவாதவூர் திருக்கோயில் மிக அமைதியான சூழலிலே எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் திருக்கோயில் கொண்டு எழுந்தருளியிருக்கின்றனர். பாண்டியர்களுக்கு இருந்த பல கோட்டைகளுள் திருவாதவூர் கோட்டையும் ஒன்று. கோயிலைச் சுற்றி கோட்டை, கோட்டையைச் சுற்றி ஏரி என்று மிக அருமையாக அமைந்த அமைப்பு. கோயில் மதிலுக்கு வெளியே வீதியின் ஆரம்பத்தில் ஒரு அரச மரம், அதன் எதிரிலே ஒரு காளி கோயில் இருக்கின்றது. தவக்கோலத்தில் காளிதேவி அருள் செய்து வருகின்றாள். இத்தலத்தில் அருந்தவம் செய்து காளிதேவி பெரும் பேறு பெற்றவள். காளிதேவிக்கு அருளிய காளீஸ்வரர் என்ற திருநாமத்தோடு சிவபெருமான் ஆலயத்துக்கு உள்ளே எழுந்தருளியிருக்கின்றார். திருக்கோயிலுக்கு எதிரே பிரம்ம தீர்த்தம் என்கின்ற பொய்கை இருக்கின்றது. இதன் கரையில் கோயிலின் திருத்தேர் அமைகின்றது. திருக்கோயிலின் ராஜகோபுரம் 5 மாட ராஜகோபுரமாக இருக்கின்றது. திருக்கோயில் கிழக்கு நோக்கிய திருக்கோயிலாக அமைந்திருக்கின்றது. திருவாசலுக்கு வலது பக்கத்தில் 7ஆம் திருநாள் மண்டபம் இருக்கின்றது. திருவிழா காலத்தில் வீதி வலம் வருகின்ற விமலனார் இனிய கோலம் பெற இங்கே எழுந்தருளுவார். கோபுர வாசலை தாண்டி உள்ளே நுழைந்தால் கொடிமரம் தோன்றுகின்றது. பிரகாரம் என்று பார்த்தால் வெளிப்பிரகாரம் ஒன்று அமைந்திருக்கின்றது. ஒரு நடை வாவி இருக்கின்றது. இந்த தீர்த்தத்தின் பெயர் பைரவ தீர்த்தம். இதன் கரையிலே இருக்கின்ற ஸ்தல விருட்சம் மகிழ மரம். இது ஆனந்தபுரி என்பதனை இந்த தீர்த்தமும் விருட்சமும் அறிவிக்கின்றன நமக்கு. சோதிசேர் வகுள நீழல் சிலம்பொலி துளங்கக் காட்டும் வேத நாயகனார் வாழும் வியன் திருவாதவூரால் என்று பழைய திருவிளையாடலில் திருவாதவூரின் ஸ்தல விருட்சமான மகிழமரம் வகுளமரம் இவ்வாறு போற்றப்படுகின்றது. கிழக்கு பிரகாரத்தின் வலதுபுற கோடியில் ஒரு நூற்றுக்கால் மண்டபம் அழகான மண்டபமாக இருக்கின்றது. இந்த அரிய மண்டபத்தை ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளே அமைத்தார். நம்பன் நரிபாரியாக்கிய நாளிலே மாணிக்க வாசகா வருகிறேன் அறிந்து கொள் என்று சித்சபேசராகிய ஸ்ரீ நடராஜ பெருமான் ஸ்ரீமத் மாணிக்க வாசக சுவாமிகளுக்கு திருவடிச் சிலம்பொலி காட்டிய மண்டபம் இது என்பது திருவரலாறு. வாதவூரினில் வந்து இனிதருளி பாதச் சிலம்பொலி காட்டிய பண்பும் என்று ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திருவாசகம் கீர்த்தி திரு அகவலில் இவ்வாறு பாடி அருளியிருக்கின்றார். இது அகச்சான்றாக திகழ்கின்றது. ஆதர அடியார் முற்றும் அடிபணிந்து ஏத்த போந்து வாதயம்புறத்து நண்ணி மணிச்சிலம்பு ஓசை காட்ட தீதர ஆண்ட எந்தை திருச்சிலம்போசை என்றே ஏதமா முனிவர் தேறி இசைபடத்து துதிக்கல் உற்றார் என்று வேம்பத்தூரார் திருவிளையாடல் புராணம் இந்த திருவரலாற்றை நமக்கு அறிவிக்கின்றது. இந்த நூற்றுக்கால் மண்டபத்தின் கொடுங்கைகள் அற்புத சிற்ப நுட்பம் வாய்ந்தவை. தெற்கு பிரகாரத்திலே ஸ்ரீ ஆரணவல்லி அம்மையின் திருக்கோயில் அமைந்திருக்கின்றது. கன்னி ஊஞ்சல் மண்டபம் ஆரம்பத்திலே இருக்கின்றது. ரிஷபதேவர் வீற்றிருக்கின்றார் இறைவியின் சந்நிதியை நோக்கி. வெளிமதில் சுவற்றிலே துவாரசக்திகளின் திருச்சித்திரத்தை காண்கின்றோம். அம்பிகை சந்நிதியின் வாயிலின் முகப்பிலே கஜமுக கணபதி, அவருக்கு இருபுறமும் கணபதிகள் இருவர் அமைந்திருக்கின்றனர். கிழக்கு நோக்கி அருளுகின்ற இந்த மூன்று கணபதி மூர்த்தங்களும் மிக பழமையான மூர்த்தங்கள். அம்பிகை திருச்சந்நிதி வாயிலில் நுழைந்தவுடன் மகாமண்டபம் இருக்கின்றது. இங்கே ஒரு ரிஷபதேவர் வீற்றிருக்கின்றார். இவருக்கு இடதுபுறத்தில் மதில் ஓரமாக கருணையே வடிவான சிந்தாமணி கணபதி, வலதுபுறம் வேலேந்தி மயிலேறிய ஸ்ரீ சுப்பிரமணிய பெருமான் ஸ்ரீ தேவயானையாருடன் எழுந்தருளியிருக்கின்றார். மண்டபத்தின் தெற்கு நோக்கி பள்ளியறை இருக்கின்றது. இம்மண்டபத்தை கடந்ததும் ஒரு மண்டபம், அதனை கடந்து தேவியின் கர்ப்பகிரகம். கர்ப்பகிரகத்திலே எல்லாம் வல்ல அன்னை பராசக்தி ஸ்ரீ வேதநாயகி ஸ்ரீ ஆரணவல்லி என்ற திருநாமத்தோடு குதூகலமான புன்னகையுடன் அகில உலகிற்கும் அன்னை நானே என்னும் இன்ப அற்புத திருக்கோலத்தில் எழுந்தருளியிருக்கின்றார். எப்படி திரு ஆலவாய் மதுரையம்பதியிலே ஸ்ரீ சொக்கநாதருக்கு வலது பக்கத்தில் ஸ்ரீ மீனாட்சி அம்பிகை எழுந்தருளி இருக்கின்றாரோ அதே போன்று இங்கே திரு வேத நாயக பெருமானின் வலது திருப்புறத்தில் கோமளையான ஸ்ரீ ஆரணவல்லியார் திருக்கோயில் கொண்டிருக்கின்றார். அம்பிகையை வணங்கிவிட்டு மேற்கு பிரகாரம் இங்கே ஸ்ரீ காளீசர் சந்நிதி காட்சி தருகின்றது. ரிஷபரேவர் சுவாமியை நோக்கி காட்சி தருகின்றார். ஹேரம்ப கணபதி வீற்றிருக்கின்றார். ஸ்ரீ காளிதேவிக்கு அருளிய மூர்த்தி ஸ்ரீ காளீஸ்வரர் என்ற திருநாமத்தோடு காட்சி தருகின்றார்.
பின்னர் வடக்கு பிராகாரம் வருகின்றோம். அங்கே முழுவதும் நந்தவனம். பின்னர் கிழக்கு பிராகாரத்திற்கு வருகின்றோம். கிழக்கு பிராகாரத்திற்கு வந்து கிழக்கு வாசலுக்கு வந்து உள்ளே நுழைகின்றோம். உள் பிரகாரம் இருக்கின்றது. துவஜஸ்தம்பம், பலிபீடம் முதலியவற்றை சேவித்துக் கொண்டு உள் பிரகாரத்திலே நுழையும் போது துவார விநாயகர் திருக்காட்சி தருகின்றார். உள்வாயிலின் தென்புறமாக திரும்புகின்றோம். சிவசூரியனார் மேற்கு நோக்கி எழுந்தருளியிருக்கின்றார். தென்கிழக்கிலே ஸ்ரீமத் மாணிக்கவாசக பெருமானின் உற்சவமூர்த்தி திருக்காட்சி தருகின்றார். எம்பெருமானின் திருக்கரத்தில் திருவாசகச் சுவடி இருக்கின்றது. துறவை நினைவுறுத்தும் தூய திருமேனி அன்பின் எல்லையை அறிவிக்கின்றது ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருமேனி. கிழக்கு பிராகார வடகோடியில் யாகசாலைகள், அதனை அடுத்து சனைஸ்வரர், அதனையடுத்து சந்திரதேவர் எழுந்தருளியிருக்கின்றார். இந்த பிரகாரத்திலிருந்து ஸ்ரீ ஆரணவல்லி அம்மையார் சந்நிதிக்கு செல்கின்ற வாசல் ஒன்று இருக்கின்றது. இப்பிரகார நடுவில் தெற்கு நோக்கி ஒரு மேடை, அதிலே ஆறுகால் மண்டபம் இருக்கின்றது. இதன் மேலே ஏறி அனுக்ஞை விநாயகர் திருமுன்பு ஸ்ரீ விநாயக பெருமானை வணங்கிக் கொண்டு மண்டபத்தின் வழியாக ஸ்ரீ நடராஜ பெருமானையும் கர்ப்ப கிரகத்திலே எழுந்தருளியிருக்கின்ற திருமறைநாயகரான ஸ்ரீ வேதநாயக பெருமானையும் வழிபடுகின்றோம். தெற்கு பிரகாரத்திலே ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி பெருமான் எழுந்தருளியிருக்கின்றார். பின்னர் இந்த உள் பிரகாரத்தை வலம் வருகின்றோம். தூய்மையான சுற்று மண்டபம். ஆரம்பத்தில் கிழக்கு நோக்கிய கணபதி, அவரை அடுத்து ஸ்ரீ விஷாலாட்சி சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதர், ஸ்ரீ விஸ்வநாதருக்கு அருகிலே ரிஷபதேவரும் சண்டேஸ்வரரும் இருக்கின்றனர். அவர்களை அடுத்து உற்சவமூர்த்திகள் எழுந்தருளியிருக்கின்ற இடம் ஸ்ரீ கணபதி விஸ்வநாதர் உற்சவமூர்த்திகளுக்கு எதிரிலே திருமண மண்டபம். இந்த பிரகாரத்தில் ஸ்ரீ மாணிக்கவாசக சுவாமிகளினுடைய மூலஸ்தானம் கிழக்கு நோக்கி இருக்கின்றது. இங்கு எழுந்தருளியிருக்கின்ற எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் மூர்த்தம் எந்த தலத்திலும் காணாத மிக அற்புத தோற்றம். இந்த பிரகார நடுவில் லிங்கோத்பவர் மேற்கு நோக்கி இருக்கின்றார். பிராகார வடமேற்கிலே ஸ்ரீ வள்ளி தெய்வயானை சமேதராய் ஸ்ரீ சுப்பிரமணியர் திருக்கோலம், அதனையடுத்து சண்டிகேஸ்வரர் திருச்சந்நிதி என்று வணங்கிவிட்டு வடக்கு பிராகார உள் சுற்று மண்டபத்திலே வலம் வரும்போது ஸ்ரீ நடராஜ பெருமான், ஸ்ரீ சிவகாமி அம்மையார், வியாக்கிரபாதர், பதஞ்சலி முனிவருடன் இனிய திருக்கோலத்தில் எழுந்தருளியிருக்கின்றார். ஸ்ரீ மாணிக்கவாசக சுவாமிகளும் சுப்பிரமணியரும் இங்கே எழுந்தருளியிருக்கின்றனர். வடக்கு பிராகாரத்தின் கோடியிலே பைரவர் திருவுருவம் கொண்டு எழுந்தருளியிருக்கின்றார். வணங்கிவிட்டு மறுபடியும் கிழக்கு பிராகாரத்திற்கு வருகின்றோம். ஸ்ரீ திருமறைநாதர் திருச்சந்நிதிக்கு எதிரே சோமவார மண்டபம் இருக்கின்றது. கார்த்திகை கடைசி வாரத்தில் வேதநாயகருக்கு இம்மண்டபத்தில் சங்காபிஷேகம் நடைபெறும். இம்மண்டபத்தின் ஒரு முனையில் மிக பழைய கபில விநாயகரை பார்க்கின்றோம். கபில முனிவரையும் காண்கின்றோம். அவருக்கு எதிரே கபில தீர்த்தம் இருக்கின்றது. இதுவே திருக்கோயில் திருமூர்த்திக்கு அபிஷேக தீர்த்தம். திருவாதவூர் திருக்கோயிலின் மூலவர் எம்பெருமான் திருமறைநாயகர் ஸ்ரீ வேதநாயகராக காட்சி தருகின்றார். வாயுதேவர் பூஜித்த மூர்த்தி, வேதங்கள் வழிபட்ட விமலர், ஆத்மநாதர், பிராணநாதர், ஜீவநாதர், வாதபுரீஸ்வரர் என்று பல திருநாமங்கள் தாங்கி எம்பெருமான் கர்ப்ப கிரகத்திலே எழுந்தருளியிருக்கின்றார். அவருக்கு அண்மையில் ஸ்ரீ ஆரணவல்லியார் தவக்கோலத்திலே வீற்றிருக்கின்றார். திருமறைநாதருக்கு வலது பக்கத்தில் திருப்பள்ளியறைக்குச் செல்லும் திருப்பாதுகைகள் இருக்கின்றன. மதுரையம்பதியைப் போலே திருவாதவூரிலும் அம்பாளின் பள்ளியறைக்குச் செல்வது சுவாமியின் இந்த திருப்பாதுகைகள்தான். இத்தலத்திலே சிவதீர்த்தம், விஷ்ணு தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், வாயு தீர்த்தம், அக்னி தீர்த்தம், பைரவ தீர்த்தம், கபில தீர்த்தம் என்று 7 தீர்த்தங்கள் இருக்கின்றன. இவ்வாறு திருவாதவூர் திருத்தலத்திலே ஸ்ரீ ஆரணவல்லி அம்பிகா உடனாய ஸ்ரீ வேதநாயகர் திருக்கோயில் அமைந்திருக்கின்றது என்று நாம் பார்க்கின்றோம். இனி இத்திருத்தலத்தில் ஸ்ரீமத் மாணிக்கவாசக பெருமானுக்கு என்று தனியே ஒரு திருக்கோயில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஸ்ரீ வேதநாயகர் திருக்கோயிலுக்கு சிறிது தூரத்தில் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருக்கோயில் அமைந்திருக்கின்றது. இங்கேதான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருமாளிகை முன்பு இருந்திருக்கக்கூடும். கர்ப்ப கிரகத்திலே மூலவராக ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திருவுருவம் தாங்கி எழுந்தருளியிருக்கின்றார். அதிசுந்தரமாக அமைந்திருக்கின்ற திருத்தோற்றம். திருக்கோயிலுக்கு வெளியே ஸ்ரீ விநாயகரும் ஸ்கந்தரும் எழுந்தருளியிருக்கின்றனர். ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளினுடைய முன்னோர்கள் மானமங்கலம் என்ற ஊரிலிருந்து இங்கு வந்து குடியேறியதாக ஒரு வரலாறு. அதனை பழைய திருவிளையாடல் புராணத்திலே நாம் பார்க்கின்றோம். மன்னும் இந்நகரிதன்னுள் மானமங்கலத்தார் ஆகும் தொன்னெறி முனிவராம் ஆமாத்தியர் தொழு குலத்து நன்னெறி விடையில் போந்தோர் நன்கணத் தலைவர் நாமம் இந்நெறி வாதவூரர் என்ன வந்து உதயம் செய்தார் என்று பழைய திருவிளையாடல் புராணமானது இந்த தகவலை தெரிவிக்கின்றது. கடைச்சங்க பாடல்களில் பெரும்பகுதி பாடியவர் சங்ககால புலவர் கபிலர். குறிஞ்சித்திணை பாடுவதில் தனக்கு ஒப்பானவர் இல்லாதவர். அந்த கபிலர் பிறந்ததும் இந்த திருத்தலம்தான். அந்த கபிலரின் பெயரை நினைவூட்டுகின்றது திருக்கோயிலிலே இருக்கின்ற கபில தீர்த்தம். இவ்வாறு திருவாதவூர் திருத்தல அமைப்பு, அங்கே சிவாலயத்தின் அமைப்பு, ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருக்கோயிலின் அமைப்பு அமைந்திருக்கின்றன. இனி திருவாதவூர் மாகாத்மியம் என்று சிந்தித்தோமே என்றால் மகா புராணங்கள் 18இல் பிரம்மகைவர்த்த புராணம் ஒன்று. அதிலே திருவாதவூர் பிரபாவம் பேசப்பட்டிருக்கின்றது. ஹாலாசிய மாகாத்மியத்தை சொன்ன அகஸ்தியரே திருவாதவூர் சிறப்பையும் எடுத்து விளக்குவதாக கூறுகின்றது இந்த புராணம். விஷ்ணுவானவர் சம்யாகவனம் என்று போற்றப்பட்ட இந்த தலத்தில் சிவபெருமானை நோக்கி தவம் செய்வதற்காக வருகின்றார். இங்கே ஒரு சிவ தீர்த்தம் இருப்பதை பார்த்தார். இந்த தீர்த்தத்தின் நீரிலே புகுந்தார். சிவதீர்த்தத்தின் நீர்மயமாகவே ஆயினார் விஷ்ணு. இப்படி மகாவிஷ்ணுவானவர் பொய்கையின் நீர் வடிவமாக இருந்து நெடுங்காலம் தவம் செய்கின்றார். அப்படி நீர்மயமாக இருக்கின்ற விஷ்ணு இந்த பொய்கையிலே செந்தாமரை, வெண்தாமரை, கருங்குவளை முதலியன எல்லாம் மலர்ந்து மணம் வீசுகின்றன. அப்படிப்பட்ட பொய்கையின் நடுவிலே விஷ்ணுவே தீர்த்தமாக இருக்கின்ற அந்த பொய்கையின் நடுவிலே ஒரு நாள் ஆயிரம் இதழ் கமலம் ஒன்று பூத்தது. ஒரு பசு ஒன்று வந்தது, பொய்கையில் இறங்கியது. அந்த ஆயிரம் இதழ் கமலத்தை அணுகியது. அதன் மேல் புனித பாலை பொழிந்தது. அதன் பின்னர் அந்த பசு மறைந்தது. இதை பார்க்கின்றார் அச்சுதர். வியந்தார், ஆச்சரியப்பட்டார். இந்த தாமரையில் என்ன விசேஷம் என்று பக்கத்திலே சென்றார். அப்போது அந்த ஆயிரம் இதழ் தாமரை மறைந்தது. அங்கே ஒரு ஸ்வயம்புலிங்கம் திருக்காட்சி தந்தது. வைகுந்தர் வியந்தார். விதிர்த்தது மேனி, வணங்கினார். அருவியென பெருகியது ஆனந்த கண்ணீர். என்னை ஏற்பதற்காக எம்பெருமானே இங்கு எழுந்தருள எண்ணினீர்களோ என்று துதித்தார். அந்த சிவலிங்கத்தையே அகத்திலும் புறத்திலும் ஆராதித்தார். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த சிவலிங்கத்திலிருந்து சதாசிவ மூர்த்தம் எழுந்தது. விஷ்ணுவின் திருமுடியில் தன்னுடைய திருக்கரத்தை வைத்து சிறந்த தீட்சையும் செய்தது. பஞ்சாட்சர உபதேசம் செய்தது. அதன் பின்னர் அந்த லிங்கத்திலேயே மறைந்தருளினார் சதாசிவ பெருமான். இந்த பொய்கையும் கரந்தது. அந்த இடம் ஒரு தலமாக அமைந்தது. மகாவிஷ்ணு இங்கேயே திருப்பணிகள் செய்தார். மண்டபங்கள், பிராகாரங்கள் இவற்றையெல்லாம் சிவாகம விதிப்படி வைத்து சிவபூஜை செய்தார். வேதாகம் என்கின்ற நாதம் இந்த லிங்கத்திலே இருந்து எழுந்தது. அதை உணர்ந்த மகாவிஷ்ணு, இப்பெருமான், இச்சிவலிங்க பெருமான் வேதசாரமான விமலர், இவரே புனித உபனிஷத் பொருளானார் என்று உருகி போற்றினார். வேதநாயகர் என்று திருநாமம் சூட்டினார். அங்கே விமலைக்கு ஒரு திருக்கோயில் அமைத்தார். ஆரணவல்லி வேதநாயகி என்று திருநாமம் இட்டார். கணபதி, சுப்பிரமணியர், பரிவார தேவதைகளுக்கு இப்படியான சந்நிதிகள் பல அமைத்து பல காலம் சிவத்தை வழிபட்டார். வேதநாயகியுடன் வேதநாயகர் ஒரு நாள் ரிஷபத்தின் மேலே மகாவிஷ்ணுவுக்கு திருக்காட்சி கொடுத்தார். விஷ்ணுவுக்கு காட்சி தந்து பின்னர் அதே சிவலிங்கத்தில் மறைந்தருளினார் எம்பெருமானார். இவ்வாறு இங்கே ஸ்ரீ வேதநாயகி சமேத வேதநாயகரை வழிபட்ட திருமால் திருவாதவூருக்கு அருகிலேயே யானைமலைக்கு அருகில் திருமோகூர் என்ற தெய்வ திருத்தலத்தில் பூதேவி ஸ்ரீதேவி சமேதராய் காளமேக பெருமாளாய் இன்றும் எழுந்தருளி இருக்கின்றார். தொடர்ந்து திருவாதவூர் தலபுராணத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.